ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. புத்தகம் படிக மாலை பொண்டிகை பொருள்ஷி ஞான வித்தகன் தெரித்த விமலை மலைதனை மொய்த்த கொண்ட அழகவார மொய் முடித்த வடமேனி வைத்தது கருங்கட்சி வாய அணங்கினை வணங்கல் செய்வாம். உலகம் யாவையும் தாமுள வாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கிலா அழகிலா விடையாற்றுடையார் தலைவர் அன்னவர் கேசரண்ணாங்களே. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மோதிர விரலும் அதன் மேன்மையும். புத்தியும் பொருளாதாரமும் ஒன்று சேர்ந்து விட்டால் வாழ்க்கை வெற்றிதான். தோல்விதான் பக்குவப்படுத்தும் என்றாலும் வெற்றிக்கான வழியை வகுத்து கொள்வதுதான் வாழ்க்கை. மோதிர விரல், சூரிய விரல், அப்போலோ ஃபிங்கர் என்று சொல்லப்படும் இந்த விரல்தான் ஒருவரின் வெற்றி, தலைமை பதவி, அரசு, அரசியல், அரசாங்கம், அரசால் லாபம், அனைத்து வகையான கலைகளுக்கும் கலைத்துறை, சினிமா நடிகர், நடிகைகள், பாடகர், இசைத்துறை என்று பிரபலப்படுத்துவது இந்த விரல் அமைப்பு தான். இந்த மோதிர விரலில் கரும்புள்ளி எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பார்ட் அந்த மேல் வரந்தையில் நல்ல சக்கர ரேகை உள்ளவர்கள் அரசு மற்றும் தனியார் துறையில் பெரிய பதவியில் கீ போஸ்டில் சிறப்பான முறையில் இருப்பாங்க. இவர்கள் இறுதி காலம் வரைக்கும் அந்த பொறுப்புகளில் இருப்பாங்க. தங்களுடைய வாழ்நாள் கடைசி காலம் வரைக்கும் அந்த பொறுப்புகளில் இருப்பாங்க. சுழி ரேகை அமைய பெற்றவர்கள், மேல் வரந்தையில் சுழி ரேகை அமைய பெற்றவர்கள் கலைத்துறையிலேயே பெரிய புகழ் பணம் அடைந்து இறுதி காலம் வரைக்கும் வெற்றி பெறுபவர்களாக இருப்பாங்க. லூப் லைன்ஸ் அமைய பெற்றவர்கள் பொதுமக்களோட தொடர்பு துறை, பொது தொடர்பு துறை, அந்த துறையில் பெரிய பதவி, நல்ல வருமானம் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல பெயர் பெறுபவங்களாக இருப்பாங்க. இந்த விரல் கொஞ்சம் உயரமாக இருந்ததுன்னா அவங்க பெரும்பாலும் தோல்வி வராது. அப்படியே வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.